விஜய் காவேரிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ காவேரி வராங்க, கேபில் வராங்க. ஆமாம், நீ என்ன கேபில் வர அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நம்ம கார் வந்து எடுக்க முடியாது, எல்லா டிரைவரும் வந்து வெளியே போயிருக்காங்க, நீங்கள் வேறு மீட்டிங் அட்டன் பண்ணுன்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் நான் கேப் பிடிச்சி வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், நான் மட்டும் கார் ஓட்ட கற்றுக்கினா நல்லா தான் இருக்கும், நானும் எத்தனையோ வாட்டி உங்ககிட்ட கேட்டிருக்கேன் பாஸ், ஆனால் நீங்கள் அதை கண்டுக்கிற மாதிரியே இல்லை, எனக்கும் கார் ஓட்டணும்னு ரொம்ப ஆசை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நீங்கள் டெய்லி ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் கற்றுக் கொடுத்தா கூட எனக்கு போதும், நான் சூப்பராக ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் நீயா? அதுக்கு தான் நிறைய டிரைவிங் ஸ்கூல் இருக்கே. இருக்கு, இருந்தாலும் உங்கள் ஸ்டைல் வருமா? என்ன ஸ்டைல், அப்பா பாப்பா, நீங்கள் ஓட்டுறது சூப்பராக இருக்கும், அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. உண்மையாக பாஸ் சொல்கிறீங்க, எனக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் வா, நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், the great காவேரிக்கு நீங்கள் நல்லா டிரைவிங் சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு எதிர்காலத்தில் உங்களை புகழ்ந்து எல்லாரும் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. இந்த இந்த மாதிரி ஓட்டணும், அப்படி ஓட்டணும் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. அதே மாதிரி ஓட்டுறாங்க. எப்படி பாஸ் சூப்பராக ஓட்டுனா ரோட்டில், ஐயோ சூப்பர். இங்கே பாரு, கார் ஓட்டுறதுக்கு கபடி ஆடுற மாதிரி இல்லை, ஒழுங்காக ஓட்டணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி அப்படியே கற்றுக் கொடுத்துட்டே இருக்காரு. காவேரி பயங்கர சந்தோஷமாக ஓட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. சூப்பராக ஓட்டினல்ல பாஸ், பாஸ் நாலுலேருந்து உங்களை உட்கார வச்சு நான் ஓட்டிகிட்டு போகிறேன், நீங்கள்லாம் டிரைவ் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ ஓட்டிகிட்டு வந்தியா வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆ ஆமாம் பாஸ், நான் தானே ஓட்டிகிட்டு வந்தேன். நீலாம் ஓட்டல, இங்கே பாரு, ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து நீ ட்ரைனிங் எடுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. இதை அப்படியே ராகினி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே கோவமாக வருது, இதுங்க ரெண்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கே, விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. குமரன் வெளியே இருக்காரு, அப்படியே பட்டன் தைச்சிட்டு இருக்காரு. தைக்கும் போது பச்சை கலர் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிட்டே இருக்காரு. இதை அங்கேருந்து அப்படியே பார்க்குறாரு. விஜய் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராரு, வந்து பேசுறாரு. இருங்க இருங்க உங்களுக்கு நான் உள்ள போய் சேர் எடுத்துட்டு வந்து போடுறேன் அப்படின்னு குமரன் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பரவாயில்ல, நான் உங்க பக்கத்துலேயே உட்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சொல்றாரு. ஆமாம் என்ன ஒரே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? இல்லை நான் தச்சிட்டு இருந்தேன் அதான் பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. இப்படியே தச்சிட்டே இருந்தா எப்படி, அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணணும்ல அப்படின்னு சொல்றாரு. பண்ணணும், ஆனால் அதுக்கு நிறைய செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் இப்படியே இருக்கக்கூடாது, இன்னும் திரும்பி பார்த்தா நம்ம வேறு வேறு இடத்துக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரி டைம் ஆச்சு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ கங்கா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, என்ன ஏதோ விஜய் பேசின மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நீங்கள் வந்துட்டு இந்த இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, உங்கள் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரிங்க, டெவலப் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கங்கா. அவங்க அப்பா பணம் சேர்த்து வச்சிருக்காரு, அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது, அவங்க பிஸ்னஸ்லாம் நல்லா பண்ணுவாங்க. உங்கள் அப்பா என்ன சேர்த்து வச்சிருக்காருன்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா தான் என்ன சேர்த்து வச்சிருக்காரு, எங்கள் அப்பா சேர்த்து வச்சதையும் நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமரன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. இல்லை இல்லை கங்கா அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் கண்டிப்பாக சம்பாதிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐயோ சாரிங்க, நான் ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக பண்ணணும், சரிங்க பண்ணலாம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம பிஸ்னஸை கண்டிப்பாக நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வீட்டுக்கு எலக்ட்ரிஷியன் வராங்க. வந்தவொடனே கேட்குறாரு, இல்லை இங்கே ஏதோ வந்து ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் வாங்க வாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை இங்கே வந்துட்டு மோட்டார் சுவிட்ச் இருக்குது, அதை வந்து ஆன் பண்ணும்போது ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அந்த போர்டை காமிக்கிறாரு. அவங்க எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இன்னும் டைம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த ரிப்பேர் பண்ணுறவர். ஃபோன் வந்துடுச்சு, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ நவீன் நான் வந்துட்டே இருக்கேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் இந்த போர்டை ரெடி பண்ணுங்கள், ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் போட்டுறேன் ஃபோனில் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் கிளம்புறாரு. இதை அப்படியே ராகினி பார்த்துட்ருக்காங்க. ஓ அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. இங்கே பாருமா, இதில் இதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் காணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ணுற, அது வரைக்கும் இந்த போர்டை யாரையும் தொட விடாத, நான் எல்லாமே கழட்டி வச்சிருக்கேன், ஷாக் அடிக்கும், நீ பார்த்துக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ யோசிக்கிறாங்க, அப்பா சொன்னதை அப்படியே நினச்சி பார்க்குறாங்க பசுபதி. அப்போ அந்த காவேரி சாகடிச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். ஓகே காவேரி இன்னைக்கு நீ காலி இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க, தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி மோட்டர் சுவிட்ச் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வராங்க. காவேரி இன்னைக்கு நீ காலி, காவேரி நீ சாக போற அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அங்கே அந்த மோட்டர் சுவிட்ச் போடுறதுக்காக வராங்க, கை வைக்க போறாங்க. அதுக்குள்ள தாத்தா வந்துட்டாரு. இருமா இரு நானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா போடுறாரு. அப்படி ஷாக் அடிக்குது, அப்படியே கத்துறாரு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பதட்டப்படுறாங்க. ராகினியும் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. தாத்தா அப்படியே மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாரு. அப்படியே எழுப்புறாங்க, தாத்தா எழுந்துரு தாத்தா எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க காவேரி. என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்துறாங்க. பாட்டியும் ஓடி வராங்க. ஐயோ ஷாக் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ராகினி ரொம்ப பதட்டமாகறாங்க. ஐயோ நாம ஒன்று நினைச்சா அதுவும் நடக்குது.